வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் குடமிளகாவையும் காளானையும் வச்சு ஒரு gravy செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் கலர் குடமிளகாய் வந்து சிறிதளவு, பச்சை கலர் குடமிளகாய் வந்து சிறிதளவு, சிகப்பு கலர் குடைமிளகாய் வந்து சிறிதளவு, ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். காளான் சின்ன வெங்காயம் வந்து இது நல்லா gravy க்கு நம்ம நல்லா வதக்கி gravy செய்யறதுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சோம்பு, சின்ன பட்டை. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு, அது மேலே பாத்திரத்தை வச்சுட்டோம். இப்போ கொஞ்சமாக அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு அதில் பட்டை போட்டுக்குவோம், சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம காளானி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் குடமிளகாலாம் போட்டுக்குவோம். உங்கள்கிட்ட க்ரீன் குடமிளகா இருந்தால் கூட போதும், பச்சை குடமிளகா இருந்தால் கூட போட்டு செய்யுங்க. என்கிட்ட எல்லா கலரும் இருந்த விட்டு நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு செய்கிறேன்.
இது நல்லா வதங்கிட்டு தக்காளி பழம் போடுவோம். இப்போ தக்காளி பழம் போடுவோம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ மல்லித்தூள் போட்டுக்குவோம். தனி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு இதில் போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு இதை வேக வைக்கணும். 5 நிமிஷம் ஆகிடுத்து. நல்லா gravy ஆச்சு. தண்ணியெலாம் சுண்டி நல்லா gravy ஆச்சு. இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி உங்கள்கிட்ட காட்டுறேன். காளானையும் குடமிளகாயும் வச்சு ஒரு அட்டகாசமான gravy ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. டாக்டர்ஸ்லாம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இந்த குடமிளகாயிலையும் காளான்லேயும் புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து அடிக்கடி செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செஞ்சு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைட் டிஷ்ஷாக நான் வந்து gravy க்கு பக்கத்தில் மெயின் டிஷ்ஷாக ஒரு கோதுமை மாவு வச்சு அட்டகாசமான ஒரு பூரி செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் பூரிக்கும் தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை, நான் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பரான இந்த gravy நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.